கரூரில் இனாம் நில விவசாயிகள் குத்தகைக்காரர் வீடுமனை உரிமையாளர்கள் இயக்கம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் தொடர் காத்திருப்பு போராட்டம். தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் மாவட்ட செயலாளர் தென்னிலை ராஜா தலைமையில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் வழக்கறிஞர் ஈசன் கண்டன உரையாற்றினார். இனம் ஒழிப்பு சட்டத்தின் வாயிலாக பெற்ற ரத்து வரி பட்டாவை கருத்தில் கொள்ளாமல் டிஆர்ஓ பிறப்பித்த சட்டவிரோத உத்தரவை ரத்து செய்யக்கோரி தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் 2400 ஏக்கர் நிலத்தை 0% மதிப்பீட்டில் முயற்சி எடுத்து வருகின்றனர். 4772006 அரசு சுற்றறிக்கைக்கும் ஆகவே சட்டத்திற்கு புறம்பான சட்டங்களை மறைத்து பிறப்பித்த இந்த உத்தரவை ரத்து செய்யும் முறை தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தை சென்றபோது காவல்துறையினர் தனியார் மண்டபம் நுழைவாயிலை காவல்துறையால் மூடப்பட்டுள்ளது. காவல்துறையினர் அனுமதி மறுத்ததால் தனியார் மண்டபத்தில் சாலையில் அமர்ந்து 500க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஆனாலும் வருவாய்த்துறை என்ன பண்றாங்க? கோயில் நிலத்துல சுவாதீனத்தில் இருந்ததா? அறநிலைத்துறை சுவாதீனத்தில் இருந்ததா? அவங்க என்னைக்காவது வரி கட்டி இருக்கிறாங்களா? இந்த மூணை தான் பட்டா மாறுதலின் போது பார்க்கணும். கோயிலுக்கு ஆவணமும் கிடையாது, கோயில் இது வரைக்கும் வருவாய்த்துறைக்கு வரி கட்டியதும் கிடையாது, பட்டாவிலையும் கோயில் பேர் கிடையாது. எல்லாமே நம்ம பேர்ல இருக்குது. வரி நம்ம கட்டி இருக்கிறோம், பட்டா நம்ம பேர்ல இருக்குது, பத்திரம் நம்ம பேர்ல இருக்குது. இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு கூட அறநிலைத்துறைக்கு கிடையாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மூணுல ஒண்ணு கூட அறநிலைத்துறைக்கு கிடையாது. ஆனாலும் அறநிலைத்துறை கொடுத்தாங்களா? நம்மளுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கறது, உடனே வர சொல்றது, வந்து விசாரணைக்கு போய் நாம ஒரு வாய்தா கேட்போம். ஏன்னா ஆவணத்து பூரா நகல் போடணும். எல்லாம் விசாரணைக்கு போனீங்க, பொதுமக்கள் விசாரணைக்கு போனீங்க, நிலம் எங்க பேர்ல இருக்குது, பட்டா எங்க பேர்ல இருக்குன்னு சொன்ன யாராச்சும் டிஆர்ஓ கேட்டாங்களா? காது கொடுத்து கேட்டாங்களா? வகை வகையான வக்கீலை கூட்டிட்டு வந்தான். 1000 ரூபாய் வக்கீல் இருந்து 50,000 ரூபாய் வக்கீல் வரைக்கும் கூட்டிட்டு வந்து பேசுன்னு கேட்டாங்களா? போராட்டத்தை அறிவித்ததோ